நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க அண்ணனுக்கு என்னென்ன தேவையோ எல்லா காசையும் எப்படியோ ஒரு வழியாக அவங்க அத்தை மூலியமா அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. இந்த காசை நான் எப்படியாவது கழிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அவங்களோட வேலை, அன்றாட வேலை, துணி துவைக்கிறது, சாமான்கள் வருது, சாப்பாடு செய்யுது, இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம விஜய் அங்கே வராரு. விஜய்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சுக்குது. என்னக்கா மல்லியோட அண்ணாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி அமௌண்ட் தேவைன்னு சொல்லி இருந்துக்கிறாங்க, நீங்க உதவி பண்ணியிருக்கலாம்ல, நீங்க உதவியே பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி எதுவுமே பேசாம சைலண்டா இருக்காங்க. மல்லி துணியை எடுத்துன்னு போய் காய வைக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. மல்லியும் கூட கொஞ்சம் பேசணும் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எது பேசுறதா இருந்தாலும் தனியா பேசலாம், இங்க எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிடுறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து ராஜேஸ்வரியை பாக்குறாங்க. ராஜேஸ்வரி வந்து போய் பேசு, அதான் மனைவி பொண்டாட்டி கூப்பிடறாள், பொண்டாட்டி புருஷனுக்குள்ள நிறைய இருக்கும்பா, நாங்களாம் யாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுறாங்க. நம்ம விஜயும் சைலண்டா சரி நாடு தனியாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டு சொல்லு மல்லி என்ன ஆச்சு, என்கிட்ட ஏன் ஃபோன் பண்ணல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களுக்கு நான் ட்ரை பண்ணேன் ஆனால் உங்களுக்கு ரீச் ஆகல. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அக்கா கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி உங்கள் கம்பெனிலேயே ஏதோ லாஸ் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் நிறைய இஷ்யூ வந்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் அக்கௌண்ட்டெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் காசு ஒரு ரூபாய் இல்லை, நாங்களே பிச்சை எடுக்காத குறைய பிச்சை எடுத்துன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே அவங்ககிட்ட இருந்து நான் பிச்சை எடுக்க முடியாது, உங்ககிட்டயும் கேட்க முடியாதுல்ல விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யார் இப்படி சொன்னதுன்னு சொல்லிட்டு கேட்க உடனே ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சுட்டு இருக்கும். ஆனால் நம்ம மல்லி ஏதோ ஓப்பனாக சொல்லலை. உடனே நம்ம விஜய் வெளியே போறாரு. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்னக்கா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, கொஞ்சம் கூட இந்த மாதிரி ஈவிரக்கமே இல்லாமல் நடந்துக்கிறீங்களே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, கொஞ்சமானா உங்களுக்கு புத்தின்னு ஒன்று வந்திருந்தா இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்களா? மல்லி அப்படி என்ன பாவம் பண்ணா, எதுக்கு அவங்க அண்ணனுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் தேடி அலைஞ்சிருந்தா அவங்க கிட்ட கேட்டால் ஒன்று இருக்கு நிற்கணும் இல்லை நிற்கணும், என்கிட்ட வந்து அவள் வாங்கின்னு இருப்பா, என்னோட மனைவி இந்த சொத்துக்கள் பாதி எல்லாமே அவள்து தான், ஆனால் நீங்கள் எப்படி அவளுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சொல்லியிருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாரு விஜய். உடனே நம்ம ராஜேஸ்வரி என்ன பார்த்து அப்படி சொல்லிட்டேடா, இப்போவே அந்த வீட்டை விட்டு போறேன்டா அக்கா, அந்த சும்மா அந்த வாயில சா வாய் சாடல் வர்றது இந்த வார்த்தையெல்லாம் வச்சுக்காதீங்க, நீங்கள் போங்க போகாமல் இருங்க, இருங்க இல்லாமல் இருங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீங்கள் எனக்கு அம்மா ஸ்தானத்தில் இருக்கீங்க, அதனால் நீங்கள் எப்படி எப்படி நடத்தணுமோ அப்படி அப்படி தான் நடத்தணும். எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு மல்லியை பிடிக்கலன்றதுக்கோசரம் மல்லியவே நீங்கள் நொச்சங்கொட்டின்னு இருக்கிறது ரொம்பவே ஒரு தவறான விஷயம். இப்போவே நீங்கள் வந்து அங்கே நாகு அப்புறம் பாபு இருக்கார்ல, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த காசை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை என்னால் முடியாது, நான் அதை பண்ண மாட்டேன், நான் சும்மாவே கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன், நான் எதுக்குடா மன்னிப்பு கேட்கணும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள் மன்னிப்பு கேட்கலன்னா அடுத்த செகண்டே இந்த வீட்டை விட்டு நானும் மல்லி வெண்பா வெளியே போகிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் நீங்களே அந்த வீட்டில் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட அப்புறம் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம, என்னடா நமக்கே இப்போ பெரிய ஆப்பா வச்சு விட்டாங்களே, நம்ம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுதான் தான் தருணம், இதை பயன்படுத்தி நம்ம எதனா ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற நிறைய பேருங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு மல்லி சீரியல் போயின்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு எதுக்கு சார் இதெல்லாம் வேணாம், என் குடும்பத்தை நான் பார்த்துறேன், வேற யாரும் எனக்கு உதவி பண்ண வேணாம், என் குடும்பம் இல்லை நம்ம குடும்பம், அதை பஸ் தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு மல்லிகிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு அதே மாதிரி நம்ம ராஜேஸ்வரி கையை பிடிச்சின்னு மன்னிப்பு கேட்குறாங்க நாகு கிட்ட. நாகு இருந்துன்னு சரிம்மா நான் எதுவும் நினச்சிக்கல தப்பா, ஏதோ உங்களோட அப்போ சூழ்நிலை அதனால அப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாமே மல்லி கட்டிட்டா, மல்லி யாரு கட்டினான்னு சொல்லிட்டு கேட்டு அவங்க கிட்ட அந்த அமௌண்ட் எல்லாம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிடுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இந்த குழப்பமெல்லாம் தீரணும், இதுக்கு மேலே இந்த பிரச்சனை வரக்கூடாது, இதே போல பிரச்சனை வந்துனே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தில் நம்ம யோசிச்சு ஆகணுங்க. ஏன்னா யோசிக்க முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகளெல்லாம் வரப்போகுது. அதெல்லாம் எப்படி தவிர்க்க போறாங்க, எப்படி தவிடு பொடி ஆக்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்துதான் ஆகணும். சரி, போனது போச்சு, ஆனது ஆச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க தாங்க. அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. புயல் மாதிரி அப்படியே சும்மா எல்லா விஷயத்திலும் பூந்து விளையாடுறாங்க ஒரு பக்கம். அதே சமயத்தில் போய் நம்ம ராஜேஸ்வரி இருக்கிட்ட என்ன ராஜாத்தை ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்க போகிறீங்க, என் அப்பா எப்பவுமே என் மல்லியம்மாவுக்கு தான் முதலிடம் தருவாங்க, அவங்கள அப்புறம் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்கிறாங்க. உடனே உன் சின்ன பொண்ணு படிக்கிறியா, ஸ்கூல் போறியா, அதோட இருக்கணும், தேவையில்லாமல் இந்த பெரிய மனுஷன் மாதிரி வார்த்தை விடுறது இந்த வேலையெல்லாம் வச்சக்கூடாது, அப்படி தானே விடுவேன், உங்களால் என்ன பண்ண முடியும், என்ன தெளிக்க முடியும், நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பா இல்லை, நான் பண்ணுறதான் தப்பாக இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வார்த்தைக்கு ஒரு பக்கம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வார்த்தைகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன்னா வார்த்தையெல்லாம் அடக்கலன்னு சொல்லிட்டு நினைக்கலாம், ஆனால் நம்ம மைண்ட்லேருந்து வார்த்தைகள் வந்துனே தான் இருக்கும். அதை நம்ம வார்த்தையில கண்ட்ரோல் பண்ணால் ஃபஸ்ட்டு நாம் நல்லவங்களா இருக்கணும்ல, நல்லவங்களா இருந்தால் தான் அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். கெடு கெட்டவங்க வாயில கெடு கெட்ட வார்த்தை தானே வரும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி, போனது போச்சு, ஆனது ஆச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துன்னு இதுக்கு மேலே இந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க அக்கா, உங்களுக்கு நான் கையெடுத்து கும்பிட்றேன், எந்த மாதிரி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோங்க, இனிமேல் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, தேவையில்லாமல் மல்லியை புண்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம்லாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, நம்ம மல்லி இதே போல் சைலண்டாகவே இருக்க போகிறாங்களா, இதுக்கு மேலே பிரச்சனை வந்தால் பூகம்பம் மாதிரி அப்படியே சும்மா வெடிச்சு சிதற போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட பார்க்க தாங்க போகிறோம். பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. அப்படி என்ன விஷயம் சொல்ல போகிறேன், என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சி யூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.